Sudar நேயர்களுக்கு வணக்கம். ஆம்ஸ்டர்டாமின் மிகவும் பிரபலமான பூங்காக்களில் ஒன்றிற்கு அருகிலுள்ள வோண்டல் தேவாலயம் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் முழுவீச்சில் நடந்து கொண்டிருந்த போது ஏற்பட்ட தீ விபத்தில் பெருமளவில் எரிந்து நாசமானதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. இந்த கத்தோலிக்க தேவாலயத்தின் சுமார் 50 மீட்டர் உயர கோபுரமும் கூரையும் தீயில் இடிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது 154 ஆண்டுகள் பழமையான கட்டமைப்பை இனி மீட்க முடியாததாக மாற்றியுள்ளது. இந்த நினைவு சின்ன தேவாலயத்தில் இது மிகவும் கடுமையான மற்றும் பயங்கரமான தீ விபத்து என்று ஆம்ஸ்டர்டாம் மேஜர் ஃபெம்கோ ஹால்சிமா கவலை வெளியிட்டுள்ளார். தீயணைப்பு வீரர்கள் நெதர்லாந்தின் பிற பகுதிகளிலிருந்து உதவிக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். வியாழக்கிழமை காலை தீ கட்டுக்குள் கொண்டுவரப்படுவதற்கு முன்பு பலத்த காற்று தீயை எவ்வாறு தூண்டியது என்பதை உள்ளூர் ஊடகங்கள் விவரித்தன. தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் தெரியவில்லை என்று புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். 2020ஆம் ஆண்டில் ஆம்ஸ்டர்டாம் பொதுமக்களுக்கு பட்டாசு விற்பனையை தடை செய்தது. இது புகழ்பெற்ற கட்டடக்கலைஞர் பியர் குய்பர்ஸால் வடிவமைக்கப்பட்டது. அவர் ரிக்ஸ் மியூசியம் மற்றும் ஆம்ஸ்டர்டாம் மத்திய நிலையத்திற்கும் பொறுப்பானவர். கடந்த கால நெதர்லாந்தில் பட்டாசு விபத்துகளில் 17 வயது சிறுவன் ஒருவனும் 38 வயது ஆணொருவரும் கொல்லப்பட்டனர். மேலும் 3 பேர் படுகாயமடைந்தனர். நுகர்வோருக்கு பட்டாசு விற்பனைக்கு விதிக்கப்பட்ட தடையே விற்பனை அதிகரிப்பு காரணம் என்றும் இதனால் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் என்றும் டச்சு வானவேடிக்கை சங்கம் குற்றம் சாட்டியது. புத்தாண்டு தினத்தன்று வானவேடிக்கைகளுக்காக மகிழ்ச்சியாளர்கள் $151 மில்லியன் செலவிடுவதாக கூறப்படுகின்றது. மாலை மற்றும் இரவில் காவல்துறை மற்றும் அவசர சேவைகளுக்கு எதிராக முன்னெப்போதும் இல்லாத அளவு வன்முறை நடந்ததாக டச்சு காவல்துறை விவரித்துள்ளது. இந்நிலையில் பிரேடா போன்ற இடங்களில் அதிகாரிகள் பட்டாசுகள், கற்கள் மற்றும் பெட்ரோல் குண்டுகளால் கூட தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ரஷ்யாவுடனான போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி ஒப்பந்தம் 90% தயாராக உள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி தனது புத்தாண்டு உரையில் தெரிவித்துள்ளார். எஞ்சியுள்ள 10% இணக்கப்பாடே உக்ரைன் மற்றும் ஐரோப்பாவின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கும் என்று குறிப்பிட்ட அவர், உக்ரைனின் அழிவின் மூலம் கிடைக்கும் அமைதியை தாம் விரும்பவில்லை என்றும் நாட்டின் இறையாண்மையில் எவ்வித சமரசமும் செய்யப்படாது என்றும் உறுதியாக கூறினார்.
இதற்கிடையில் ரஷ்ய ஜனாதிபதி புடினின் இல்லத்தை இலக்கு வைத்து உக்ரைன் ட்ரோன் தாக்குதல் நடத்தியதாக கிரெம்ளின் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் அமைதி பேச்சுவார்த்தையை திசை திருப்பவே ரஷ்யா இந்த பொய்களை பரப்புவதாக உக்ரைன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் மறுப்பு தெரிவித்துள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் ரஷ்யாவுடனான தனது நாட்டின் கூட்டணி அசைக்க முடியாதது என பாராட்டியுள்ளார். ஜனவரி 6ஆம் தேதி பாரிஸில் நடைபெறவுள்ள ஐரோப்பிய நாடுகளின் கூட்டம் அமைதி ஒப்பந்தத்தை இறுதி செய்வதில் முக்கிய மைல்கல்லாக எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட ஹெப்ரான் நகரில் அமைந்துள்ள இப்ராஹிமி பள்ளிவாசல் திட்டமிடல் மற்றும் கட்டுமான அதிகாரங்களை பாலஸ்தீன நகராட்சியிடமிருந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சு பறித்துள்ளது. ஹெப்ரான் நகராட்சியின் அதிகார வரம்பிற்குட்பட்ட பள்ளிவாசல் முற்றம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் இஸ்ரேல் தன்னிச்சையாக கட்டுமான பணிகளை மேற்கொள்ள இந்த நடவடிக்கை வழிவகுக்கும். குறிப்பாக பள்ளிவாசலில் முற்றத்தில் கூரையமைக்கும் சர்ச்சைக்குரிய திட்டத்தை முன்னெடுக்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் யுனெஸ்கோ, அரபு லீக் மற்றும் சர்வதேச அமைப்புகள் உடனடியாக தலையிட்டு பள்ளிவாசலை பாதுகாக்க வேண்டும் என்று பாலஸ்தீன தரப்பு கோரிக்கை விடுத்துள்ளது. இப்ராஹிமி பள்ளிவாசல் மற்றும் ஹெப்ரான் பழைய நகரம் ஆகியவை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய பட்டியலில் ஆபத்தில் உள்ள இடங்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் இஸ்ரேலின் தற்போதைய நடவடிக்கை பள்ளிவாசலின் வரலாற்று மற்றும் கலாசார தன்மையை பாதிக்கும் என மனித உரிமைகள் அமைப்புகள் எச்சரிக்கின்றன. இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த மற்றொரு பாலஸ்தீன கைதி உயிரிழந்துள்ளதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனம் ஒன்று தெரிவித்துள்ளது. கடந்த 13 மாதங்களுக்கு மேலாக பேர்ஷிபா சிறையில் அடைக்கப்பட்டிருந்த அவர் இன்னும் 6 மாதங்களில் விடுதலையாகவிருந்த நிலையில் உயிரிழந்தார். சிறைகளில் நிலவும் அதிகப்படியான நெருக்கடி, முறையான மருத்துவ வசதியின்மை மற்றும் சித்திரவதைகள் காரணமாகவே இத்தகைய மரணங்கள் நிகழ்வதாக பாலஸ்தீன குழுக்கள் குற்றம் சாட்டுகின்றன. போர் தொடங்கியதிலிருந்து இதுவரை 100க்கும் மேற்பட்ட பாலஸ்தீன கைதிகள் இஸ்ரேலிய காவலில் அல்லது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்ட சிறிது நேரத்திலேயே உயிரிழந்தனர். இவர்களில் 86 பேரின் அடையாளங்கள் இதுவரை உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் கடந்த ஓராண்டில் மட்டும் 32 பேர் உயிரிழந்தனர். மேலும் உயிரிழந்த 94 கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் இன்னும் ஒப்படைக்காமல் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறார்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்த தடை விதிக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டு வருகின்றது. இந்த ஆண்டு, அதாவது 2026ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் 15 வயதுக்கு குறைவான சிறார்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்த தடை விதிக்க பிரான்ஸ் அரசு திட்டமிட்டு வருகின்றது. மேலும் உயர்நிலை பள்ளி மாணவர்கள் பள்ளிகளில் மொபைல் பயன்படுத்தவும் தடை விதிக்க திட்டமிட்டு வருவதாகவும் உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சிறார்களிடையே வன்முறை ஏற்படுவதற்கு சமூக ஊடகங்களும் காரணம் என கூறிவரும் பிரான்ஸ் ஜனாதிபதியான இமானுவேல் மேக்ரான் ஆஸ்திரேலியாவை பின்பற்றி பிரான்சிலும் சிறார்கள் சமூக ஊடகங்கள் பயன்படுத்த தடை விதிக்க விரும்புவதாக தெரிவித்துள்ளது.
உக்ரைனுக்காக போரிடும் ரஷ்ய தளபதி ஒருவரை கொல்ல புடின் நிர்வாகம் முன்னெடுத்த ரகசிய திட்டத்தை ஜெலன்ஸ்கி நிர்வாகம் சாமர்த்தியமாக முறியடித்துள்ளது. தொடர்புடைய தகவலை உக்ரைன் இராணுவ உளவுத்துறை வியாழக்கிழமை அறிவித்தது. டெனிஸ் ஹபுஸ்டின் என்ற அந்த ரஷ்ய தளபதியை கொன்றதற்காக புடின் நிர்வாகம் அறிவித்த $5 லட்சம் பரிசையும் பெற்றதாக உக்ரைன் இராணுவ உளவு பிரிவு தெரிவித்துள்ளது. திமோர் சிறப்பு பிரிவின் தளபதியான டெனிஸ் கபுஸ்டின் போர்க்களத்தில் கொல்லப்பட்டதாக உக்ரைன் இராணுவ உளவுத்துறை அறிவித்தது. திமோர் சிறப்பு பிரிவு அதிகாரிகள் தெரிவிக்கையில் ரஷ்யாவின் சிறப்பு படைகளால் அவரது படுகொலைக்கு உத்தரவிடப்பட்டது. இதன் பின்னணியில் செயற்பட்டவர்கள் ரஷ்ய சிறப்பு சேவைகளுக்குள் இருக்கும் சில தனிப்பட்ட நபர்கள் என்பது அடையாளம் காணப்பட்டுள்ளது என்றும் உக்ரைன் இராணுவ உளவுத்துறை தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்காக தற்போது தீவிரமாக போரிடும் ஹபுஸ்டினுக்கு தீவிர வலதுசாரி மற்றும் கால்பந்து வன்முறை செயல்களுடன் தொடர்புடைய ஒரு சர்ச்சைக்குரிய கடந்த காலம் உள்ளது. மேலும் அவரது போராளிகளில் சிலர் நவநாஜி கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளனர். ரஷ்யாவின் $0.5 மில்லியன் பணத்தை கைப்பற்றுவதற்காகவே கபுஸ்டின் கொல்லப்பட்டதாக உக்ரைன் உளவு அமைப்புகள் அறிவித்தது என்றும் தற்போது அவர் உயிருடன் இருப்பதை ரஷ்யாவிற்கு காணொலியூடாக அம்பலப்படுத்தி பழி தீர்த்ததாகவும் கூறுகின்றனர். ஈரான் நாட்டில் விலைவாசி உயர்வு மற்றும் பொருளாதார நெருக்கடிக்கு எதிராக மக்கள் தொடர் போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். போராட்டக்காரர்கள் போலீசாரிடம் மோதியதாகவும் கற்களை வீசியதாகவும் வாகனங்களை எரித்ததாகவும் உள்ளூர் ஊடகங்களில் செய்தி வெளியாகியுள்ளது. இந்நிலையில் அமைதியான போராட்டங்களுக்கு எதிராக ஈரான் அரசு வன்முறையை பயன்படுத்தினால் அமெரிக்க அரசு களத்தில் இறங்கி பதிலடி கொடுக்க தயாராக உள்ளது என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஈரான் தனது வழக்கமான பாணியில் அமைதியான போராட்டங்களுக்கு எதிராக வன்முறையை பயன்படுத்தி போராட்டக்காரர்களை கொடூரமாக சுட்டுக் கொன்றால் போராட்டக்காரர்களின் பாதுகாப்பிற்காக அமெரிக்கா களத்தில் இறங்கி பதிலடி கொடுப்பதற்கு தயாராக உள்ளது என்று அவர் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தான் பலூசிஸ்தான் மாகாணத்தில் சீன ராணுவம் களமிறங்கவுள்ளதாக பலூச் தலைவர் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பில் உள்ள இந்திய பகுதிகளில் சீன பாகிஸ்தான் பொருளாதார பாதை அமைப்பிற்கு இந்தியா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றது. இதற்கிடையில் கடந்த 2025ஆம் ஆண்டு பகல்காமில் நடந்த தீவிரவாத தாக்குதலில் 26 பேர் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக இந்தியா நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை பலோச் தலைவர்கள் வெகுவாக பாராட்டியிருந்தனர். கடந்த 79 ஆண்டுகளாக பாகிஸ்தானின் அடக்குமுறைக்கு ஆளாகி வரும் பலூசிஸ்தான் மக்கள் தங்களை விடுவிக்க கோரி நீண்டகாலமாக போராடி வருகின்றனர். இது மிகவும் ஆபத்தான கட்டமாகும் என்றும் எச்சரித்துள்ளனர். மேலும் அவர் பாகிஸ்தானின் அரசு ஆதரவு பெற்ற தீவிரவாதத்தை வேரோடடிக்கவும் பிராந்திய இறையாண்மையை காக்கவும் இந்திய அரசு உடனடியாக தலையிட வேண்டும். இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக விளங்கும் இந்த விவகாரத்தில் ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது.